அம்மா அம்மா.
சொல்லுமா சில்பா, எங்க கிளம்பிட்டு இருக்க?
என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தீபாவளி ஸ்வீட் கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தம்மாண்ணா. இன்னும் பாருங்கள், வெண்ணிலா ஸ்வீட் செஞ்சு முடிச்ச பாடு இல்லை. எவ்வளோ நேரம் தான் நான் வெயிட் பண்ணுறதுன்னு தெரியலம்மா. லே டைம் வேறு ஆகிட்டே இருக்குது. அவங்கெல்லாம் கோவப்பட போகிறாங்க மேலே.
ஒன்னும் கவலைப்படாத தங்கம், இதோ வெண்ணிலாவை கூப்பிடுறேன் இரு. வெண்ணிலா, அடியே வெண்ணிலா.
சித்தி சொல்லுங்க சித்தி.
என்னடி தீபாவளி பலகாரம் இன்னுமா செஞ்சுட்டு இருக்கிற? என் புள்ள வேற எத்தனை மணி நேரம் காத்துட்டு இருக்கிறா, இன்னும் நீ செஞ்சு முடிச்ச பாரு இல்லையா?
சித்தி நேற்று நைட்லேருந்தே நான் தூங்காமல் செஞ்சிட்ருக்கேங்க சித்தி. இதோ உப்பா ரெடி ஆயிடுச்சு. அதிரசம் மட்டும் போட்டேன்னா வேலை முடிஞ்சது சித்தி.
சரி சரி, கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சு முடி. அவளை எவ்வளோ பார்சல் கேட்குறோம் அந்த அளவுக்கு அழகா பேக் பண்ணி கொடுத்து விடு. அப்பதான் நம்ம மதிப்பு அவ ஃப்ரெண்டுகளுக்கு தெரியும். புரியுதா உனக்கு?
சரிங்க சித்தி.
என்ன வெண்ணிலா பார்த்துட்டே இருக்கிற? சீக்கிரம் செஞ்சு கொண்டு வா போ.
இதோ சில்பா, உடனே வரேன்.
அம்மா, இப்போல்லாம் வெண்ணிலா ரொம்ப ஸ்லோவாக வேலை செய்கிற மாதிரி இருக்குது. முதல்ல முதல்ல எல்லாம் கட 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 கடான்னு செஞ்சிருவா. அப்படி இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல, ரொம்ப மந்தமாகவே இருக்கிறா. ஏதோ கவனிக்கணுமா அவளை?
ஆமாண்டி, நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். சரி சரி பார்த்துக்குவோம். உங்க அப்பத்தாக்காரி வேற கோயிலுக்கு போறேன்ட்டு போயிருக்கா. அவ வர கோயில் இவகிட்ட வேலை வாங்கினாதான் உண்டு, இல்லைன்னா நம்மளை பிடிச்சி ஏச்சி எடுத்துருவா.
சரி சரிம்மா, அந்த கிளவி பாட்டி வரக்குள்ள எவ்வளோ வேலை முடியுமோ அவ்வளோ வேலை வாங்கிக்கோ.
ஷில்பா,
என்ன வெண்ணிலா செஞ்சிட்டியா?
இந்தா சில்பா, இதில் நீ கேட்ட ஸ்வீட் பாக்ஸ் எல்லாமே இருக்குது. இதை கொண்டு போய் உன் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கொடு.
சரி சரி, கொஞ்சம் சீக்கிரம் தா.
இந்தாம்மா.
சரிம்மா, நான் இப்போ கிளம்பி போய் என் ஃப்ரெண்ட்ஸுகளையெல்லாம் பார்த்துட்டு வரேன்.
தங்கமே பார்த்து போயிட்டு வாமா, கொடகின்னு கொண்டு போ, இல்லைன்னா ரொம்ப கருத்துருவ.
போம்மா. சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சித்தி, நானும் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டுங்களா?
ஏமா வெண்ணிலா, வீட்டுல எல்லா வேலையும் பார்த்துட்டியாமா?
இல்லைங்க சித்தி, பாத்திரங்கள் ஒரு வேலை மட்டும்தான் இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வந்து செஞ்சிடறேனே.
ஏன் வெண்ணிலா, பாத்திரம் கழுவுற வேலையை வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்ற? அப்புறம் உங்க அப்பத்தா வந்தா நான் பேச்சு வாங்கிட்டு இருக்கணும், அதுதான் உனக்கு ஆசை?
இல்லைங்க சித்தி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்படி நினைக்காமையா நீ வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லுவ? எல்லா வேலையும் முடிச்சிட்டு போமா. ஆச்சா, எங்கிட்ட உங்க அப்பத்தா வந்து பேசி எனக்கும் உங்க அப்பத்தாவுக்கும் சண்டையை மூட்டி விடுற வேலையை வச்சுக்காத, புரியுதா?
சித்தி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சித்தி.
அப்படி அப்படியெல்லாம் நினைக்கலன்னா இப்ப நீ கேட்க மாட்டியம்மா?
இல்லைங்க சித்தி, நான் பாத்திரம் கழுவி வச்சுட்டே போகிறேன்.
இது நல்ல பிள்ளை கழகு. சரி, நீ போய் பாத்திரத்தை கழுவு, எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
சரிங்க சித்தி.
வீட்டில் இருக்கிற வேலையை செய்யாம வெளியே போகணும்னு நினைக்கிறாளே இவ, ஒன்றும் சரியில்லை. சரி, நம்ம போய் பக்கத்து வீட்டு பங்குச்சத்தை பார்த்துட்டு வரலாம்.
வெண்ணிலா, வெண்ணிலா,
சொல்லுங்க அப்பத்தா.
என்னம்மா காலையில் கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன், இன்னும் கிளம்பாம இருக்கிற?
அப்பத்தா இப்போதான் பாத்திரம் கழுவுற வேலையெல்லாம் முடிஞ்சது. அது ஒன்றுமே தான் அப்போதான் கிளம்பணும்.
இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டா போகுது. நல்லா நான் அவளு அதுவுமா கோயிலுக்கு போகாமல் இருந்தால் நல்லா இருக்குமா? முதல்ல கோயிலுக்கு கிளம்பு வெண்ணிலா.
இல்லைங்க அப்பத்தா, சித்தி வந்தால் சொல்லலாம்னு சொல்லி தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அவளா? அவ இப்பதான் பங்குச்ச வீட்டுக்கு போறேன்ட்டு போயிட்டு இருக்கிறா. நான் பார்த்துட்டு தான் வந்த வழியில. நீ முதல்ல கோவிலுக்கு கிளம்புமா.
வெண்ணிலா,
அடடே வா பிரியா.
வாமா Priya.
Wish you happy Deepavali அப்பத்தா.
Okay okay, happy happy.
சரிங்க அப்பத்தா, நான் வெண்ணிலாவை கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வரட்டுமா?
அப்படியாம்மா, சரி சரி, கூட்டிகிட்டு போயிட்டு வா. நானும் அவளை கோயிலுக்கு கிளம்பி போய் சாமியை பார்த்துட்டு வந்தேன் இப்போ சொல்லிட்டு இருந்தேன். துணைக்கு நீயும் வந்துட்டியா? சரி, ரெண்டு பேரும் ஜாலியாக போயிட்டு வாங்க போங்க.
சரி வா வெண்ணிலா, போலாம்.
அப்பத்தா போயிட்டு வரேன்.
சரி, பார்த்து போயிட்டு பொறுமையாகவே வாமா.
சரிங்க அப்பத்தா, நானும் வரேன்.
சரி, போயிட்டு வா பிரியா. புள்ள நைட்டெல்லாம் பலகாரம் போட்டு வேலை செஞ்சு வச்சா தின்னு போட்டுட்டு ஊர் சுத்த போறா. ஊர் சுத்த கொஞ்சம் நஞ்சமாவது அவளுக்கு உதவி செய்யலான் இருக்குதா? ஆ, இப்படிப்பட்ட மருமக வாச்சிருக்கா பாரு எனக்கு. சரி, போய் போ கோயிலுக்கு போயாவது நிம்மதியாக கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வரட்டும் அவ.
அப்பா பிள்ளையாரப்பா, எல்லாத்துக்குமே நல்லதே நடக்கணும் கடவுளே, எல்லாத்தையும் காப்பாத்துங்க.
பிள்ளையாரப்பா, எப்படியாவது எக்ஸாம்ல பாஸ் பண்ண வச்சிருப்பா. என்ன வெண்ணிலா, வேண்டிட்டியா?
ம் வேண்டியாச்சு பிரியா. சரி அப்புறம் கிளம்புவோமா?
இரு இரு, கொஞ்சம் பேசணும்.
சரி வா, வெளியே போய் உட்காந்து பேசலாம். பிள்ளையாரப்பா காப்பாத்துங்க.
ஆமா வெண்ணிலா, அவினாஷ் கிட்ட பேசுனியா இல்லையா?
இல்லை பிரியா, வேலை வந்து நிறைய இருந்தங்காட்டி அவினாஷ் கூட பேசுறதுக்கு சந்தர்ப்பமே எனக்கு அமையல.
ஆமா, காலையிலேருந்து உனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருந்த அப்படியேம்மா, நீ தான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு பாலு பாலு கால் பண்ணேன்னு சொன்ன அப்படி.
ஆமாம் பிரியா, தீபாவளி அன்னைக்கு ஒரு விஷ் கூட பண்ண முடியலையே.
சரி சரி, இப்போவாது பேச வேண்டியதானே?
இல்லை பிரியா, வேலைகளை முடிச்சுட்டு ஒரு சில உட்காந்து பேசுனோம்னா யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, அதனால தான்.
சரி சரி வெண்ணிலா, நான் நின்றுட்டு இருக்கங்காட்டி உனக்கு பேசுறதுக்கு தயக்கமா இருக்குதோ என்னமோ.
இல்லை பிரியா, அப்படியா நினைப்பேனா நான்? கொஞ்சம் வேலையை முடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, மொபைல் ஃபோனை வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
அப்படியா? ஓகே ஓகே சரி. எனக்கு பாலு கால் பண்ணா நான் என்ன சொல்றது? வெண்ணிலா வேலையை முடிச்சுட்டு பண்ணலாமான்னு சொல்லட்டுமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லிடாத, உடனே பொசுக்குன்னு கோவம் வந்துடும் அவினாஷ்க்கு. நானே பேசிக்கிறேன், நீ எதுவும் பேச வேணாம் பிரியா.
சரி சரி,
சரி, இப்போ வீட்டுக்கு போகலாமா?
போலாமா? போலாம்.
அப்பத்தா
ஓ, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா ரெண்டு பேரும்?
ஆமாங்க பத்தா, ஆமா.
நான் வெண்ணிலாவை காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டு வாமான்னு சொல்லிட்டேன் பிரியா. அவள் தான் கேட்காம உட்காந்து வீட்டு வேலையே பார்த்துட்டு இருக்கிறா.
என்ன பண்றதுங்க பத்தா, அவங்க சித்தியை மீறி அவளும் வரமாட்டேங்கிறா. கொஞ்சம் கொஞ்சமா தைரியம் இருக்கணும். அந்த தைரியமே உங்க பேத்திக்கிட்ட இல்லையாச்சே.
அது என்னமோ உண்மைதான் போல தெரியுதே. தைரியம் உள்ளவளா இருந்திருந்தா அவள் காலையிலேயே எல்லாம் போயிட்டு வந்திருப்பா கோயிலுக்கு.
அப்பத்தா பிரியா ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கலாய்ச்சிட்டு இருக்கீங்களா?
வெண்ணிலா, இது கலாய்க்கிறது இல்ல, உண்மையை சொன்னோம்.
சரி பிரியா, வெண்ணிலா ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க. நான் உள்ள கொஞ்சம் வேலை இருக்குது, போய் பார்த்துட்டு வரேன்.
சரிங்க பத்தா. வெண்ணிலா, மறக்காம அவினாஷ்க்கு ஃபோன் பண்ணிடுறேன்.
பிரியா.
சித்தி எப்படி இருக்கீங்க? நான் நல்லா நல்லா தான் இருக்கிறேன். வீட்டில் வேலையை செய்ய விடாம நீ தான் வந்து வெண்ணிலாவை அப்படி கூட்டிட்டு போறது. சித்தி, அவளும் வேலை வேலைன்னு வீட்லயே வேலை செஞ்சு அவ காலம் போகணுமா? அதனால தான் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்திருந்தேன். அவளை கெடுக்கிறதே நீ தான் பிரியா. நானா கெடுக்கிறேன்? அவளுக்கு ஒரு சுதந்திரம் கூட கொடுக்காம நீங்க தான் கெடுத்துட்டு இருக்கிறீங்க. அந்த அப்பத்தா மட்டும் இல்லைன்னா இவளை ஒரு வழி பண்ணி இருப்பீங்க நீங்கெல்லாம் சேர்ந்து. என்ன பார்த்து இப்படியா கேட்குற? இந்த மாதிரி ஃப்ரெண்டையெல்லாம் சேர்க்க வேணாம்னு சொன்னா இந்த வெண்ணிலா கேக்குதா ஒன்னா? அடியே வெண்ணிலா, நீ சொல்லி கொடுத்தா இவெல்லாம் பேசுறாளா?
சித்தி அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சித்தி. பிரியா
என்ன வெண்ணிலா, உண்மையை சொன்னா இப்ப என்னவாச்சு?
பிரியா என்ன பிரியா இப்படி பேசுகிற? சரி நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பு, நம்ம காலேஜில் பேசிப்போம்.
நான் உண்மையை தான் வெண்ணிலா பேசினேன். உங்க சித்திக்கு எப்படி பேசினாவது புரியுதான்னு பார்க்கலாம் தான் பேசிட்டு இருக்கிறேன். நீ பேசாம இரு.
பிரியா ப்ளீஸ் பிரியா, நீ வீட்டுக்கு கிளம்பு முதல்ல.
இப்படியே பயந்து பயந்து எத்தனை நாளைக்கு தான் இருக்க போறியோ? ம், சரி நான் வீட்டுக்கு போறேன். என்னடி வெண்ணிலா, உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்திருப்ப போல இருக்கே.
சித்தி அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க சித்தி, அவளா பேசிட்டு போகிறா.
சரி சரி, இதோட கடைசியா இருக்கட்டும். உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி வை, இல்லைன்னா உன் ஃப்ரெண்ட்ஷிப்பையே கட் பண்ணு முதல்ல, புரியுதா?
சித்தி, பிரியா நல்ல புள்ளதாங்க சித்தி. நான் வேணா உன் மேலே அவகிட்ட இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு வேணா சொல்கிறேங்க சித்தி.
சரி சரி, வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சாச்சா?
முடிச்சாச்சுங்க சித்தி. கொஞ்சம் படிக்கிற வேலை இருக்குது, நான் போய் பார்க்குறேன்.
சரி போ. என்ன பார்த்து இந்த பிரியா புள்ள எப்படி கேட்டுட்டா? நான் என்ன அப்படி என்ன இவ்வளோ வேலை வாங்கிட்டேன்?
சரி, இப்போவாவது அவினாஷுக்கு ஃபோன் பண்ணுவோம். ட்ரிங் ட்ரிங். என்ன இங்கே ரிங்கு போயிட்டே இருக்கு, அவினாஷ் ஏன் எடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு தெரியலையே.
இப்போதான் வெண்ணிலாவுக்கு ஏன் ஞாபகம் வருதோ? ஃபோன் பண்ணு பண்ணு, கொஞ்ச நேரம் விட்டு எடுப்போம். என்னை எவ்வளோ டென்ஷன் படுத்துன காலையிலேருந்து, இப்போ கொஞ்ச நேரம் விட்டு தான் பிடிப்போமே.
என்னாச்சுன்னு தெரியலையே. அவினாஷ் ஏன் இவ்வளோ இவ்வளோ நேரம் ஆகியும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு புரியலையே.
இப்போ எடுப்போம் ஃபோனை.
ஹலோ
ஹலோ
அவினாஷ்,
வெண்ணிலா,
ஏன் இவ்வளோ நேரம் ஃபோன் எடுக்கிறதுக்கு?
நீ மட்டும் காலையிலேருந்து ஏதாவது ஒரு விஷ் பண்ணியா என்ன? அதனால தான் கொஞ்சம் டிலே பண்ணி ஃபோன் எடுத்தேன்.
அவினாஷ் கோவப்படாதீங்க அவினாஷ். உங்கள் எங்கள் வீட்டை பற்றி உங்களுக்கே தெரியுமல்ல, வேலைகள்லாம் முடிச்சுட்டு பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
எது லேட்டு? ம், நைட்டே ஆயிடுச்சு.
சாரி அவினாஷ்.
சரி சரி, ரொம்ப ஃபீல் பண்ணாத, நான் சும்மா உங்ககிட்ட விளையாண்டுட்டு இருந்தேன்.
உங்களை பற்றி எனக்கு தெரியாது அவினாஷ்.
ஆமாம், வீட்டில் அப்படி என்ன வேலை? எத்தனை பலகாரம் தான் செஞ்ச?
அது ஏன் கேட்குறீங்க? காலையில் இட்லி சுட்டு அதுக்கு மேட்சிங்காக சட்னி, சாம்பார், எல்லா கார சட்னி எல்லாம் வச்சுட்டேன்னா, அதுக்கப்புறம் குலோப் ஜாமுன் வேணும்னு சொல்லி குலோப் ஜாமுன் போட்டேன், முறுக்கு சுட்டேன், அப்புறம் மிக்சர் போட்டேன். அதனால தான் அவினாஷ்.
ஒரே ஆளே இத்தனை வேலையும் செஞ்சியா?
ஆமாம்
உங்க சித்தி என்னதான் பண்றாங்களோ, ஒரு பிள்ளைய பிடிச்சி இப்படியா வேலை வாங்குவாங்க?
அவினாஷ், சித்தியை திட்டாதீங்க அவினாஷ். அவங்களால முடிஞ்சால் செய்ய போகிறாங்க, நானாக விருப்பப்பட்டு தான் செய்கிறேன்.
சரி சரி, பிரியா மூலியமா ஒரு விஷயம் வந்ததே,
என்ன அவினாஷ்?
சென்னைக்கு உங்க காலேஜில் டூர் கூட்டிட்டு வராங்களாமே.
அதுக்குள்ள உங்கள்கிட்ட சொல்லிட்டாளா? ம் ஆமாம்,
சரி, நீயும் வா வெண்ணிலா.
எனக்கும் ஆசையாக தான் அவினாஷ் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, எங்கள் வீட்டில் அனுப்ப மாட்டாங்களே.
அதெல்லாம் தெரியாது, நீ வர.
அவினாஷ், கண்டிப்பாக வீட்டில் அனுப்ப மாட்டாங்க அவினாஷ்.
சரி, உன் பிரியாட்ட நான் பேசுகிறேன். பிரியா வந்தால் உங்கள் வீட்டில் விடுவாங்கல்ல?
அப்படியும் கொஞ்சம் கஷ்டம்தான் அவினாஷ். எங்கள் அப்பா விட மாட்டார், எங்கள் அப்பாத்தாவும் விட மாட்டாங்க. சித்தி பத்தாக்குறைக்கு சுத்தமாகவே அலோவ் பண்ண மாட்டாங்க.
அப்புறம் நீ வெளி உலகம் பற்றி எப்படிதான் தெரிஞ்சுக்கிறது? வா பிரியா கூட. ஆ, நான் வந்து பிரியா வந்து வீட்டில் பேச சொல்கிறேன். உன்னை எப்படியாவது அவ கூட்டிகிட்டு வந்துடுவா. நீ வந்தீன்னா சரி.
ஓகே அவினாஷ், நான் ட்ரை பண்ணிவிட்டு அப்புறம் நாளைக்கு அப்பாட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்.
உன்னை நேரில் பார்க்கறதுக்கு எவ்வளோ ஆசையாக இருக்க தெரியுமா? வா வெண்ணிலா.
சரிங்க அவினாஷ், வரேன்.